அபூ லுபாபா என்ற நபித்தோழர் மதீனாவினுடைய பள்ளியிலே தனிமையிலே அமர்ந்து அழுகிறார். ரசூலுல்லாஹ் அவர் தோளை பிடிக்கிறார்கள். ஃபமா யுப்கீக யா அபா லுபாபா, ஏன் கதறுகிறாய், ஏன் தனிமையில் இருந்து அழுகிறாய், எதற்காக வேண்டி இப்படி தனிமையிலே அழுது கொண்டிருக்கிறாய்? யா ரசூலல்லாஹ், ஹம்முன் ஹுஸ்னுன் தைனுன், கடன் மிகைத்து விட்டது, அந்த கடனின் மூலியமாக கவலைகளும் கஷ்டங்களும் என்னை சூழ்ந்து விட்டது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் உனக்கு ஒரு பிரார்த்தனையை கற்றுத் தருகிறேன், நீ இந்த பிரார்த்தனையை செய்தால் கண்டிப்பாக அல்லாஹ் உனது கவலைகளை மகிழ்ச்சியாக ஆக்குவான், கண்டிப்பாக உனது கடன்களை அல்லாஹ் கொடுத்து நிறைவேற்றுவான். அல்லாஹுவின் தூதரே, அந்த பிரார்த்தனையை எனக்கு கற்றுத்தாருங்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்ன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால் என்ற இந்த பிரார்த்தனை அந்த நபித்தோழர் சொல்கிறார், நான் பிரார்த்தனை செய்தேன், அதற்கு பிறகு அல்லாஹ் எனது வாழ்வில் கவலைகளையே வைத்திருக்கவில்லை. அந்த பிரார்த்தனைக்கு பிறகு அல்லாஹ் என் கடனை அடைத்தான், அதற்கு பிறகு அல்லாஹ் என்னை கடன் கொடுப்பவனாக மாற்றிவிட்டான்.